திருவள்ளுவர் யார் என்று கேட்டால் தமிழர்களின் ஒரே அடையாளம். Thirukkural எதுவென்று கேட்டால் தமிழர்களின் ஞான செல்வம். இந்த ஞான செல்வத்தையும் திருவள்ளுவர் என்ற அடையாளத்தையும் காலந்தோறும் காலந்தோறும் நாம் வளர்த்துக் கொண்டே இருக்கிற போதுதான் தமிழ் அடையாளம் நிலை பெற்று நிலைக்க முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இங்கு பெரியவர்கள் இருக்கிறீர்கள், குழந்தைகள் வந்திருக்கிறீர்கள். பெரியவர்களுக்கு ஒரு வார்த்தை, இந்த நூலை நீங்கள் மனதுக்குள் வாசிக்கிறீர்கள். என் வேண்டுகோள், உங்கள் பிள்ளைகளை பார்க்கிற போது வாய்விட்டு வாசியுங்கள். வாய்விட்டு வாசித்தால்தான், வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்ற பழமொழி தெரியும். நீங்கள் வாய்விட்டு வாசித்தால் தமிழுக்கு இருக்கிற நோய் விட்டு போகும் என்று நான் நினைக்கிறேன். உங்கள் ஒலி, உங்கள் குரல், உங்கள் மொழி பிள்ளைகளின் செவிகளில் விழட்டும். Thirukkural ஐ அவர்கள் ஓதட்டும். Thirukkural ஐ உயர்த்தி பிடிப்பதற்கும் திருவள்ளுவரை உலக அடையாளமாக கொண்டு வருவதற்கும் நாம் செய்கிற ஏற்பாடுதான் இது. இந்த நூலில் நான் எத்தனை கையெழுத்திடுகிறேன் என்று எனக்கு தெரியாது. நான் வருகிற போது பாதி வரிசைதான் இருந்தது. அண்ணாந்து பார்க்கிறேன், மீதி வரிசையும் நிறைந்திருக்கிறது. நான் ஒன்று சொன்னேன், நான் கையொப்பமிடுவேன், நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். Vairamuthuவிடம் கையெழுத்து வாங்குவதற்குள் கூட்டம் முடிந்து விடுமோ என்று யாரும் ஐயப்பட வேண்டாம். நான் ஒன்று சொல்லியிருக்கிறேன், கோவையில் கொடிசியாவில் வள்ளுவர் மறை Vairamuthu உரை நூலில் நான் கையொப்பம் இடுவேன். எதுவரை? கடைசி புத்தகம் தீரும் வரை அல்லது கடைசி வாசகன் போகும் வரை. வாருங்கள், தமிழ் வளர்ப்போம், வள்ளுவம் வளர்ப்போம். வாழ்க வள்ளுவம், வெல்க Thirukkural. நன்றி, வணக்கம். என் அருமை நண்பர் ஜீவா வந்திருக்கிறார். அவருக்கு உடல்நலத்துக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் இளைஞர்களும் பிள்ளைகளும் சேர்ந்து வந்திருக்கிறீர்கள். இதுதான் எனக்கு பிடித்த காட்சி. மூத்தவர்கள் வழிகாட்டுங்கள், இளையவர்கள் கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க. நன்றி, வணக்கம்.